அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வந்து BARI ஒன்று ரக சாத்துக்குடியை பற்றி இன்றைக்கி நாம் தெளிவாக பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம்.
இப்போது நாம் பார்க்க போகிற ரகம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புதுசாக வந்து பங்களாதேஷ் agriculture university research பண்ணி வெளியிட்டிருக்கிற BARI ஒன்று ரக சாத்துக்குடியை பற்றி நாம் வந்து பார்க்கலாம். அப்படி BARI ஒன்று ரக சாத்துக்குடியை பற்றி நாம் பார்க்குறதுக்கு முன்னாடி சாத்துக்குடிக்கு என்னென்னவெல்லாம் பேர் இருக்குது அப்படிங்கிறத நாம் முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ரகங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரங்காபுரி, ஜம்பேரி, இப்படி வந்து பழைய நாட்டு ரகங்கள் வந்து சாத்துக்குடி வந்து இருக்குது. ஆனால் இப்போ நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா BARI ஒன்று ரக சாத்துக்குடி. இதே வந்து ஆந்திராவில் போய் கேட்டிங்கன்னா வந்து பத்தாயி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கிழக்கு இந்தியாவில் முசும்பிம்பாங்க. அதே மாதிரி நார்த் இந்தியாவில் போனீங்கன்னா வந்து மொசாம்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த BARI ஒன்று ரக சாத்துக்குடி வந்துட்டு எலுமிச்சை சாகுபடி செய்யக்கூடிய எல்லா பகுதிகளிலையுமே வந்து இது வந்து சாகுபடி பண்ணலாம். காரணம், எலுமிச்சை, நார்த்தை, சாத்துக்குடி இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே குடும்ப வகையை சார்ந்தது. இந்த சிட்ரஸ் ஃபேமிலின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி சிட்ரஸ் ஃபேமிலியோட சேர்ந்தது. சாத்துக்குடியை பொறுத்தளவுக்கு நாம் வந்துட்டு அதிகப்படியான வந்து ஸ்பேசிங் விட தேவையில்லை. குறைந்த அளவு பார்த்திங்கன்னா, அதாவது பத்தடிக்கு பத்தடி, ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு ஒரு இடைவெளி பத்தடி இருந்தால் போதும். ஒரு ஏக்கருக்கு நாம் வந்து நானூற்றி நாற்பது நாற்று வந்து சாகுபடி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து எட்டு அடி வருஷைக்கு வருஷம் இடைவெளியும் ஏழு அடி வந்து செடிக்கு செடி இடைவெளி விட்டு நாம் வந்து சாகுபடி பண்ணலாம். இப்படி சாகுபடி பண்ணுறதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அதிகப்படியான மகசூலை வந்து எட்டலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பழைய ரகங்கள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் வந்து காமிச்சிருப்போம். இந்த பழைய ரகங்கள் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கே பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி ஐம்பது நாற்றுகள் தான் சாகுபடி பண்ண முடியும். பெரிய மரங்களாக மாறும். அப்போ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாறு, சாத்துக்குடியில் நம்ம சாகுபடி பண்ணுறதுக்கு காரணமே அதிகப்படியான வந்து நீர்ச்சத்து வேணுங்கிறதான். அந்த சாறு வந்து குறைவாக இருக்கும். அதனால தான் இன்றைக்கி விவசாயிகள் வந்து புதிய ரகங்களை நோக்கி வந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட புதிய ரகங்களில் இன்றைக்கி நம்ம கிடச்சிருக்குதான் பார்த்தீங்கன்னா BARI ஒன்று ரக சாத்துக்குடி. இது வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா ஆந்திராவில், மகாராஷ்டிராவில் வந்து அதிகமாக வந்து சாகுபடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது இந்த தமிழ்நாடு கிளைமேட்டிக்கல் சக்ஸஸ்க்குரிய கிராப்னு சொல்லி பார்த்தீங்கன்னா BARI ஒன்று ரக சாத்துக்குடி தான். இந்த BARI ஒன்று ரக சாத்துக்குடியிலே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஏக்கருக்கு நானூற்றி நாற்பது நாற்றுலேருந்து அறநூறு நாற்று வரைக்கும், அதாவது வந்து அல்ட்ரா ஹை டென்சிட்டின்னு சொல்லுவாங்க, அதுபோல் வந்து அடர்நடவின் மூலியமாக நாம் வந்து அறநூறு நாற்றுகள் வரைக்கும் சாகுபடி பண்ணலாம். சாத்துக்குடியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து பூச்சி நோய் தாக்குதல் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சையில் வர்றதை காட்டிலும் சாத்துக்குடியில் வந்து கம்மியாக இருக்கும். எலுமிச்சையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டைபேக்குன்னு சொல்லுவாங்க, நுனியிலேருந்து காஞ்சிக்கிட்டே வரும். அதுபோல் வந்துட்டு பெரிய அளவிலான வந்து நோய் தொந்தரவுகள், அதே மாதிரி எலுமிச்சையில் வந்து ரூட் போர்டர் வந்தால் செடியை காப்பாற்றுறது ரொம்ப சிரமம். அதுபோல் பெரிய அளவிலான வந்து பூச்சி கட்டுப்பாடு, இது எதுவுமே பார்த்தீங்கன்னா சாத்துக்குடிக்கு வந்து நமக்கு வந்து வர வராது. அதனால் வந்துட்டு எளிமையாக வந்து நாம் வந்து பூச்சி நோய் மேலாண்மையை வந்து நாம் வந்து எளிமைப்படுத்தி பார்க்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீசன் சொல்லி எப்போன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் ஜனவரியில் வந்து ஃப்ளவரிங் வந்து ஆரம்பிக்கும். ஆரம்பித்து ஏப்ரல்லேருந்து மே வரைக்கும் நாம் ஒரு அறுவடை பண்ணலாம். அதே மாதிரி ஜூன் ஜூலையில் வந்து ஃப்ளவரிங் எடுத்து நாம் செப்டம்பர்லேருந்து பார்த்திங்கன்னா அக்டோபர், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த மூணு மாதங்களில் வந்து நாம் வந்து பழையபடிக்கும் ரெண்டு அறுவடை. அதாவது நெல் எப்படி ரெண்டு அறுவடை வருதோ அதே மாதிரி சாத்துக்குடியும் நாம் வந்து ரெண்டு அறுவடை வந்து பண்ணலாம். ஒரு அறுவடைக்கு ஒரு செடியிலேருந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது வருஷத்துலேருந்து மு முதல்ல உங்களுக்கு ஒரு இருபது கிலோ தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் செடி ஆன பின்னாடி ஒரு சீசனுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிலோ வரைக்கும் நமக்கு வந்து அறுவடை கிடைக்கும். அதே மாதிரி ஒரு வருஷத்துக்கு வந்து ரெண்டு சீசன் வந்து அறுவடைக்குரிய கால அளவு. அப்படிங்கும்போது நமக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு செடி வந்து நூறு கிலோ வரைக்கும் அறுவடை கிடைக்கும். இன்றைக்கி சாத்துக்குடியை வந்து எளிமையான முறையில் வந்து சாகுபடி பண்ணி சக்ஸஸ் பண்ணலாங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம். அதிகப்படியான மருத்துவர்கள் வந்து சிபாரிசு பண்ணக்கூடியது சாத்துக்குடி ரகம் மட்டும்தான். அப்படிப்பட்ட சாத்துக்குடியை நாம் எளிமையான முறையில் சாகுபடி பண்ணலாம். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய செடிகளில் பார்த்தீங்கன்னா பூ பிஞ்சோடையே நாம் வந்து செடிகள் வந்து கொடுத்து நாமளே வந்து ஒருவரோட இலவச ஆலோசனை கொடுத்து நாம் வந்து ஃபீல்டு வந்து டெவலப் பண்ணி கொடுக்குறோம். எதுக்கான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த புதிய ரகங்கள் சாகுபடி பண்ணும்போது இதில் வரக்கூடிய பூச்சி நோய் தொந்தரவுகள் என்ன, அதை எப்படி சரி பண்ணணும், எப்படி நுனிக்கில்லணும், எப்படி கவாத்து பண்ணணும், இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலவச ஆலோசனைகள் வந்து கொடுக்குறோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம தொடர்ச்சியாக வந்து சாத்துக்குடி ஃபீல்டில் இருக்கோம். இதில் எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சின்ன செடிகளில் க்ரோ பேக்லேயே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். க்ரோ பேக்கில் இந்த அளவுக்கு வளர்ச்சி வரக்கூடியது நாம் கல்டிவேட் கல்டிவேஷன் சாயிலில் வந்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா இன்னும் வேகமான வளர்ச்சி இருக்கும். எல்லா வகையான மண் பரப்புலையுமே நாம் வந்து சாத்துக்குடி வந்து நாம் சாகுபடி பண்ண முடியும். விவசாயிகள் நீங்கள் அப்படியே தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கு மேற்கொண்டு இதில் ஏதாவது வந்து சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கீழே இருக்க எண்ணுக்கு வந்து நீங்கள் வந்து அழைப்பு எடுக்கலாம். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரிகளில் எல்லா மாவட்டங்களையுமே நாம் வந்துட்டு விவசாயிகளுக்கு சாகுபடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆர்கனைசேஷன் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். அதாவது ஒரே நிலத்தில் ஒரு பயிர் சாகுபடி பண்ணாமல் இதுபோல் புதிய ரகங்களை மல்டி வெரைட்டிஸை வந்து நீங்கள் சாகுபடி பண்ணும்போது நமக்கு வந்து தொடர் அறுவடை கிடைக்கும். ஒரு செடிக்கு வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா நமக்கு கிடைச்சாலே ஒரு ஏக்கருக்கு நானூறு செடி நம்ம சாகுபடி பண்ணோம்னாலே கிட்டத்தட்ட ஆறு லட்ச ரூபா வரைக்கும் நமக்கு வந்துட்டு வருமானம் தரக்கூடியது. விவசாயிகள் எல்லோரும் வந்து சாத்துக்குடியை சாகுபடி செஞ்சு பயன்பெறுங்கள். மேற்கொண்டு எதன் தொடர்புக்கு அழைப்பு.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருந்திருக்கும் உங்களுக்கு BARI ஒன்று ரக சாத்துக்குடி வந்து எப்படி வந்து கல்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிற பற்றின முழு தகவலை நம்ம வந்து சொல்லியிருந்திருப்போம். மேற்கொண்டு விவசாயிகள் வந்துட்டு உங்களுக்கு பாரி சாத்துக்குடி ரகம் நம்ம சாகுபடி பண்ணலாம் அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் நம்ம வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். விவசாயிகள் வந்துட்டு நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம ஒரு வருடம் இலவச ஆலோசனைகளோட ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்து, அதாவது பாடுவாசி எதாவது ஆயிடுச்சுன்னா கூட எந்த விதமான கட்டணமும் இல்லாமல் ஃப்ரீயாக நம்ம பிளான்ட்டு கொடுத்து நாமளே டெவலப் பண்ணி கொடுக்குறோம். விவசாயிகள் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.